Hey peoples, எல்லாமே எப்படி இருக்கீங்க? ஆடியோ வீடியோ கிளியரா கேக்குதா அப்படின்றது முதல்ல நான் செக் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆடியோ வீடியோ கிளியரா கேக்குது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் audio as well as video கேக்குது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கப்பா. ஸோ யார் யாரெல்லாம் இருக்கீங்க? நான் கரெக்டாக வீடியோவில் தெரியலனா ஓகே கிளியரா? Audio as well as video ரெண்டுமே கிளியரா? ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். ஓகே ஓகேப்பா, கிளியரா இருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் இருக்கீங்க? ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம யூடியூப் கிளாஸஸ்லாம் நம்ம எடுக்க வரோம். என்ன இன்னைக்கு கிளாஸ்ல என்ன அப்படி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டைம் அண்ட் ஒர்க்கை பத்தி பார்க்க போறோம். டைம் அண்ட் ஒர்க்கை பத்தி நான் பேசிக்கா சொல்லி கொடுத்துட்டேன், ஏற்கனவே முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டேன். ஆக்சுவலா வந்து ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன். அதோடைய ரெக்கார்டிங் செஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸோ பேக்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம ஸோ அன்அகாடமி பிளஸ்லயும் இந்த கோர்சஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதுலயும் யாராவது நீங்க அன்அகாடமி சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருந்தீங்கன்னா அவங்க போய் பார்த்துக்கலாம். இல்லை வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இப்போ சொல்றேன், நான் அன்அகாடமியோடைய பிளஸ் சப்ஸ்கிரிப்ஷனை பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். So complete preparation strategy for T N P S C exam strategy மட்டும் இல்லாம அதுக்கு தேவையான எல்லாத்தையுமே சொல்லி கொடுப்பாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற டாப் எஜுகேட்டர்ஸ்ல இருந்து நீங்க கத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்போ புதுசா ஒரு ஃபியூச்சர் கொண்டு வந்திருக்காங்கப்பா. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வேற யாராவது நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அன்அகாடமில இப்போ யூடியூப்ல நிறைய பேர் வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ அன்அகாடமி தெரியாம இருந்திருக்கும் நிறைய பேருக்கு, யூடியூப்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்திருப்பீங்க. ஸோ நீங்க அன்அகாடமிக்கு வரும்போது ஃப்ரீ கண்டென்ட்டை அக்சஸ் பண்ணும்போது ஒரு கோடு கேட்கும்பா. அந்த கோடு என்ன என்ன கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ நிறைய கோட்ஸ் கொடுக்கலாம். ஸோ நீங்க என்ன என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு அன்அகாடமிக்கு வந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கோடு கொடுங்க, எம்ஓஎஸ்ஐஎன் அப்படின்னு சொல்லி ஒரு கோடு கேட்கும். ஆக்சுவலா welcome code அப்படின்னு சொல்லி ஒரு கோடு கேட்கும். அந்த கோட்ல என் கோடை கொடுங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அன்லாக் ஆயிடும். ஸோ வேற யார் யார் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? ஸோ யுவஸ்ரீ இருக்கீங்க, அப்புறம் வேற யாரு வேற யார் கிளாஸ்ல இருக்கீங்க? அட பயப்படாதீங்க, அடிக்க மாட்டோம், வாங்க.
ஓகேப்பா, ஸோ welcome கோடு என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அன்அகாடமில எப்படி வந்து உள்ள வர்றது அப்படின்னு தெரியல அப்படின்னா ஆக்சுவலா நீங்க ஜஸ்ட் இங்க இங்க இந்த இந்த இதுலேயே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் எப்படி அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்றேன். அடுத்தது பாருங்க, ஸோ இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா நிறைய பேட்ச் கோர்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன பேட்ச் கோர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா T N P S C group one எக்ஸாமுக்காக one forty plus target எடுக்கணும் அப்படின்னு ஒரு பேட்ச் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கப்பா. ஸோ தினமும் வந்து எவ்ரிடே ஃபோர் பிஎம் போயிட்டு இருக்கு. ஓகே, யாரையாவது யாராவது நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யாராவது வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஸோ நீங்க கண்டிப்பா வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்க வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, T N P S C group one prelims test போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக மாக் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்குப்பா. ஸோ ஃப்ரீயா வந்து யார் யாரெல்லாம் வந்து நீங்க டாப் தமிழ்நாடு ரேங்க் தமிழ்நாடு லெவல்ல ரேங்கிங் என்ன வருது அப்படின்றதும் பார்த்துக்கலாம். ஃப்ரீ அனலைசிஸ் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம அதுக்கான ஆன்சரும் எக்ஸ்பிளனேஷனும் நீங்க பார்த்துக்கலாம். டெய்லி டி டுவெண்ட்டி டெஸ்ட் போயிட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். ஆக்சுவலா இது வந்து முடிஞ்சிருச்சு. காவலர் தேர்வுக்காக முழு மாதிரி தேர்வு ஒன்று நடத்தினாங்க, அது முடிஞ்சிருச்சுப்பா. ஸோ பிளஸ் வாங்குறது எப்படி அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கும். ஸ்டெப் ஒன் என்ன பண்ணுங்க, அன்அகாடமி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல ஓப்பன் பண்ணிட்டு பிளஸ் அப்படின்றது கிளிக் பண்ணுங்க. பிளஸ் கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் கெட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்கும். இந்த கெட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றத கொடுத்துட்டீங்க அப்படின்னா எத்தனை மந்த் அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ நீங்க எத்தனை மாசத்துக்கு வாங்க விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ எத்தனை மாசத்துக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ரெஃபரல் கோட் கேட்கும்பா. ஸோ ரெஃபரல் கோட் அப்ளை பண்ணாம போட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் காஸ்ட் அதிகமாகும். ஸோ ரெஃபரல் கோட் அப்ளை பண்ணீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் காஸ்ட் வந்து கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி பத்து பர்சன்டேஜ் காஸ்ட் வந்து கம்மியாகிறதுக்கு எம்ஓஎஸ்ஐஎன் அப்படின்ற எம்ஓஎஸ்ஐஎன் அப்படின்ற கோடை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஸோ நீங்க credit card as well as debit card ரெண்டுத்துலயுமே வாங்கிக்கலாம். இஐ ஆப்ஷன் இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்கும். அது மட்டும் இல்லாம கிரெடிட்ஸும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இன்னைக்கான கிளாஸ் டைம் அண்ட் ஒர்க்கை பத்தி பார்க்க போலாம். ஸோ என்னுடைய ரெஃபரல் கோடு இங்க கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஓகேப்பா. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A can do a piece of work in twenty days and B can do it in thirty days. How long will they work together அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட் பண்ணலாம்ப்பா. ஸோ இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணலாம். ஒரு பத்து செகண்ட் பத்து செகண்ட் வேணாம், ஒரு இருபது செகண்ட்ஸ் கொடுக்குறேன், ஆன்சர் பண்ணுங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி படிச்சு பார்த்துட்டு சால்வ் பண்ணிட்டு பண்ணுங்க. யாருக்குமே தெரியலையா? யாருக்குமே தெரியலையா? ஆக்சுவலா என்ன கொடுத்துருக்காங்க, கிவன் டேட்டா என்ன அப்படின்றத எடுத்து எழுதுறேன். கிவன் டேட்டா இந்த இடத்துல எழுதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஏ கிவன் டேட்டா என்ன, ஏ இருபது நாள்ல முடிப்பாரு, பி வந்து முப்பது நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? So twenty days thirty days.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ் இவங்க முடிப்பாங்க. ஏவும் பியும் சேர்ந்து பண்ணா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பண்ணுங்க. ஓகேப்பா, ஸோ நான் இதில் சால்வ் பண்ணிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை தான் நம்ம ஆர்டிடபிள்யூ மெத்தட்ல போட போகிறோம். இந்த ஆர்டிடபிள்யூ மெத்தடை ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்தேன். யாருக்காவது தெரியல அப்படின்னா பழைய கிளாஸஸ்ல போய் பார்த்தீங்கன்னா ஆர்டிடபிள்யூ மெத்தட் தனியாகவே இருக்கும். ஷமா, உங்களுடைய ஷமாக்கு குட் ஈவினிங்மா, எப்படி இருக்கீங்க? ஸோ போடுங்க ஆர்டிடபிள்யூ மெத்தட். இதுதான், ஒன்றும் இல்லை, ஆர்டிடபிள்யூ அப்படின்னு போட்டுட்டு நடுவில் ஒரு கோடை போட்டுறோம். ஸோ இந்த கோடை போட்டதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு ஈஸியாக விசிபிள் ஆகும் அப்படின்றதுக்காக கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏ மட்டும் அந்த வேலையை செய்யறாரு, பி மட்டும் அந்த வேலையை செய்யறாரு, ஏவும் பியும் சேர்ந்து அந்த வேலையை செய்யறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள்ல வேலை செய்ய போறாங்க அப்படின்றத தான் கண்டுபிடிக்க போறோம். ஏ வந்து எத்தனை நாள்ல வேலையை முடிக்கிறார் அப்படின்னு பாருங்க. ஸோ கிவன் டேட்டாவை தான் எடுத்து எழுதுறேன், வெறும் ஒன்றும் பெருசாலாம் எடுத்து எழுதல. Given data twenty days, B வந்து தேர்ட்டி டேஸ்ல பண்றாங்க. ஸோ இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது ரெண்டு டி டேஸ் வந்து ஏ எவ்வளவு நாள்ல முடிப்பார், பி எவ்வளவு நாள்ல முடிப்பார் அப்படின்றது கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா நமக்கு ஒர்க் டோட்டல் ஒர்க் என்ன அப்படின்னு தெரியணும் அப்படின்னா டீயை வந்து நம்ம டீயை வந்து என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுக்கணும். எத்தனை டி இருக்கு? ரெண்டு டி இருக்கு. டுவெண்ட்டி கமா தேர்ட்டிக்கு எல்சிஎம் எடுக்கணும். ஸோ ஜஸ்ட் ஒரு டென்னால போட்டோம் அப்படின்னா டூ த்ரீ வரும். Two three sir six, six into ten sixty வந்துருமா? So total work will be sixty பா. சிக்ஸ்டி ஒன்ஸ் வந்து டோட்டல் ஒர்க் எங்கே வந்தாலுமே எல்லா இடத்துலையும் காமனாக தான் வரும். ஸோ சிக்ஸ்டி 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 அப்படின்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாருங்களேன், ஸோ இந்த ரேட் ஆஃப் ஒர்க் வேணும் அப்படின்னா ஸோ ஜஸ்ட் டீயை வச்சு டீயை வச்சு டபிள்யூ டிவைட் பண்ணீங்க அப்படின்னா ரேட் ஆஃப் ஒர்க் வந்துரும்பா. ஸோ இதை வச்சு இதை டிவைட் பண்ணீங்க அப்படின்னா ரேட் ஆஃப் ஒர்க் வந்துரும். ஸோ அப்படி என்ன ரேட் ஆஃப் ஒர்க், இங்க என்ன ரேட் ஆஃப் ஒர்க் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா it will be three வரும், இங்க வந்து டூ வரும்பா. ஸோ ஒரு நாளையில ஏ மூணு வேலை செய்யறாரு, பி ரெண்டு வேலையை செய்யறாரு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணும்போது ஏவும் பியும் சேர்ந்து பண்ணும்போது எத்தனை வேலையை பண்றாங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ அஞ்சு வேலையை பண்ணுவாங்க. ஸோ அஞ்சு வேலையை இவங்க பண்ணும்போது ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை பண்ணும்போது அறுபது வேலையை எத்தனை நாள்ல பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஒண்ணும் இல்ல, டி வேணும்னா ஆறை வச்சு டபிள்யூ டிவைட் பண்ணுங்க. So sixty divide by five போட்டீங்கன்னா டுவெல் டேஸ் அப்படின்னு வந்துடும். ஓகேவா? So answer will be answer will be B பா. ஓகேவா? Answer will be B, twelve days கரெக்ட்மா? ம் ஓகே. ஸோ இந்த சம் புரிஞ்சுதா? இந்த சம் புரிஞ்சுதா? ஓகேவா?
ஓகேப்பா, ஸோ நெக்ஸ்ட் சம் போலாம். இந்த சம்ல இந்த சம்முக்கான ஆன்சர் டுவெல் டேஸ், இதுதான் ஆன்சர். ஓகேவா? ரவுண்டு கூட பண்ணிடுறேன், இல்லைன்னா அடுத்த ஸ்லைட்ல ஹைலைட் கூட பண்ணிருப்பேன். So answer will be twelve days பா. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, next question, a man can do a work in three days alone. ஓகேப்பா, ஸோ ஒரு ஆண் இருக்காரு, ஒரு ஆண் வந்து மூணு நாள்ல வேலையை முடிச்சிடுறாரு. ஓகேவா? ஸோ ஒரு ஆண் வந்து மூணு நாள்ல வேலையை முடிச்சிடுறாரு. அதுவே வந்து ஒரு பெண் வந்து ஒன்பது நாள் ஆக்குறாங்கப்பா அந்த வேலையை செய்ய. If both are working together, ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ கிவன் டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மென்ன மென் இருக்காங்க, உமன் இருக்காங்க. ஓகேவா? மேன் இருக்காரு, உமன் இருக்காங்க, உமன் இருக்காங்க. ஸோ மென்ன ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம், உமனை பி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, சும்மா ஜஸ்ட் வந்து நீங்க மென்ன எம்னு எடுத்துக்கலாம், உமனை டபிள்யூன்னு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நான் வந்து ஏ பி அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ இவங்க வந்து மூணு மூணு நாள்ல வேலையை முடிச்சிட்டாங்க, த்ரீ டேஸ். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது நாள்ல வேலையை முடிக்கிறாங்க. ஸோ இப்போ எனக்கு என்ன தேவை, அதே ஆர்டிடபிள்யூ மெத்தட் தான் போட போறேன். ஆர்டிடபிள்யூ போட்டுட்டு நடுவில் ஒரு கோடு போட்டுறேன். ஸோ மேலே பாருங்க, ஓகே மேலே பாருங்க, ஏ ஏ அப்படின்றது மென்னு, ஓகேவா? பி அப்படின்றது உமனு. ஸோ ஏவும் பியும் சேர்ந்து வேலை செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்க கேட்டிருக்காங்க பாருங்க, if both work together. ஓகேவா? So if both work together அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஆண் ஒரு ஒரு ஆண் ஒரு வேலையை தனியாக மூணு நாட்களில் முடிப்பார். அதே வேலையை ஒரு பெண் தனியாக ஒன்பது நாட்களில் முடிப்பார். அதே வேலையை இருவரும் இணைந்து செய்யும் போது எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கேபி, ரம்யா எப்படி இருக்கீங்க? ரம்யா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன் இல்ல? ஓகே ரம்யா, ஆக்சுவலா வந்து ஓகேப்பா, இதை பாருங்க. ஓகே, ஸோ இந்த சம்ஸ் போட்டு பாருங்க. ஜஸ்ட் வந்து சால்வ் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா ஜஸ்ட் நீங்க சால்வ் பண்ணி சொல்லுங்க. ஓகேவா? நான் சால்வ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த சம்ஸ். ஒன்றுன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்ட கொஸ்டின்ஸ். ஆக்சுவலா முன்ன பார்த்தது வந்து நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், பேஸ் என்ன அப்படின்றத சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல கேட்ட கொஸ்டின்ஸை அப்படியே ஜஸ்ட் சால்வ் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம மெத்தட் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்றது அப்பதானே தெரியும், சால்வ் பண்ணாதானே தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பார்க்கலாம். ஏ அப்படின்றவர் மூணு நாட்கள்லையும் பி அப்படின்றவர் ஒன்பது நாட்கள்லையும் இதை முடிச்சிடுறாரு. ஏவுக்கும் பிக்கும் எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாலாம் வராது. என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பது தான் வரும். த்ரீயால போடலாம், ஒன் கமா த்ரீ வந்துடும். Three into three equal to nine. So total work வந்து நைன் அப்படின்னு வந்துருச்சுப்பா. டோட்டல் ஒர்க் நைன் அப்படின்னு வந்துருச்சு. இங்க ரேட் ஆஃப் ஒர்க் நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். ரேட் ஆஃப் ஒர்க் என்ன அப்படின்றது கண்டுபிடிச்சிடலாமா? So three divide by nine என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா த்ரீ தான் வரும். இங்க வந்து ஒன் வந்துடும். ஸோ ஏ ஒரு நாள்ல மூணு வேலையும் பி ஒரு நாள்ல ஒரு வேலையும் செய்யறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணும்போது நாலு வேலையை பண்ணுவாங்க. ஸோ இங்க வந்து எனக்கு டி வேணும். ஸோ இப்போ என்ன பண்றேன், டி வேணும் அப்படின்றதுனால மேலே வந்து டபிள்யூ போட்டுக்குவேன். ஓகேவா? மேலே வந்து டபிள்யூ போட்டுட்டு டிவைடட் பை ஃபோர் போடுவோம்ப்பா. ஓகே, இது கரெக்டா இல்லை, ஒரு தடவை எரேஸ் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ இங்க நைன் பை ஃபோர் அப்படின்றது போட்டுறேன். ஓகே, நைன் பை ஃபோர்ல என்ன இருக்கு? எத்தனை எத்தனை ஃபோர் இருக்கு? நைன்ல எத்தனை ஃபோர் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ஃபோர் இருக்கும்பா. ஸோ ரெண்டு ஃபோர் இருக்கும், பேலன்ஸ் வந்து ஒன் இருக்கும், ஒன் பை ஃபோர். இதை ஃப்ராக்ஷனா மாத்தினா டூ ஒன் பை ஃபோர் அப்படின்றது எனக்கு ஆன்சரா கிடைக்குது. ஸோ ரெண்டே கால் நாட்கள்ல ரெண்டே கால் நாட்கள்ல இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வேலையை முடிச்சிருவாங்க. யாரு? Both men as well as woman, ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணும்போது. ஓகேவா? ஸோ ஆன்சர் will be என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா two one by four days பா. Okay, two one by four days. Okay, இந்த சம் புரிஞ்சு புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் சம் போலாமா? ஸோ ஆக்சுவலாக கமெண்ட்ஸே யாருமே வரமாட்டேங்குதே. ஸோ நெக்ஸ்ட் சம்ஸ் போலாம். அதுக்கான ஆன்சர் will be ரெண்டே கால் நாள். ஓகேவா? ஆன்சர் will be ரெண்டே கால் நாள் டேஸ். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. A woman, a man and woman are engaged in work. Okay, ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் ஒரு வேலையில ஈடுபடுத்தி இருக்காங்க. A man can do a piece of work in four days. அந்த ஆண் வந்து நாலு நாள்ல பண்ணிடுவாரு, அந்த உமன் வந்து பன்னெண்டு நாள்ல பண்ணிடுவாங்க. Find how many days with they take together take to finish it together. ஆக்சுவலா ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணும்போது எவ்வளவு நாள் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலா சொல்லி கொடுத்த மெத்தடே தான், அப்படியே ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி ஆன்சர் சொல்லுங்க எத்தனை நாள் வரும் அப்படின்ட்டு. ஸோ கிவன் டேட்டா நான் எழுதிடுறேன். கிவன் டேட்டா. ஸோ ஜஸ்ட் மேனை மேனை ஏ அப்படின்னு எடுத்துக்கோங்க, ஏன்னா குழப்பக்கூடாது அப்படின்றதுக்காக. ஃபோர் டேஸ் பா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உமனை பி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க, டுவெல் டேஸ் பா. ஓகேவா? ஸோ மேனை ஃபோர் டேஸ்னும் உமனை டுவெல் டேஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ சால்வ் பண்ணி பாருங்க. ஆர்டிடபிள்யூல வச்சு ஆர்டிடபிள்யூல வச்சு சால்வ் பண்ணி பாருங்கப்பா. த்ரீ டேஸ் வருதா? சரி, வேற யாருக்கு?
இந்த சம பாருங்களேன், இந்த சம நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஏ மட்டும் ஒரு வேலையை பண்ணார்னா, அதான் அந்த மென் அந்த மென் மட்டும் ஒரு வேலையை பண்ணார்னா நாலு நாள்ல முடிச்சிருவாரு, ஃபோர் டேஸ்ல முடிச்சிருவாரு. அந்த உமன் பண்ணாங்கன்னா உமன் பண்ணாங்கன்னா பி பண்ணாங்கன்னா டுவெல் டேஸ்ல முடிச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ மென் எத்தனை டேஸ்ல பண்ணுவாரு? நாலு நாள்ல பண்ணுவாரு. இப்போ மென்னும் சேர்ந்து பண்றாங்க, உமனும் சேர்ந்து பண்றாங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பா answer will be less than ஃபோரா தானே இருக்கணும். ஆன்சர் will be கண்டிப்பா லெஸ் தென் ஃபோரா தானே இருக்கணும். ஏன்னா அந்த ஆண் பண்ணும்போது நாலு நாள்ல வேலையை முடிச்சிருவாரு. ஓகேவா? அந்த ஆண் பண்ணும்போது நாலு நாள்ல வேலையை முடிச்சிருவாரு. அந்த பெண்ணும் இப்ப சேர்ந்து வேலையை பண்ணும்போது கண்டிப்பா நாலை விட குறைவான நாட்கள் தான் ஆகும். ஸோ அந்த மாதிரி யோசிச்சு ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் will be three பா. கரெக்டா? ஸோ நீங்க சம்ம போட்டு தான் சால்வ் பண்ணணும் அப்படின்னு இல்லை, ஜஸ்ட் இந்த சம்ம போட போட நிறைய ஐடியாஸ் வரும், நிறைய ஐடியா வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வரும். ஓகேவா? ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் சம் போலாமா? ஓகே, இந்த சம் முடிஞ்சது, நெக்ஸ்ட் சம் போலாம். நெக்ஸ்ட் சம் என்ன கேட்குறாங்க? ஏ அப்படின்றவர் பத்து நாள்ல வேலை செஞ்சிருவாரு, பி அப்படின்றவர் பன்னெண்டு நாள்ல வேலை செஞ்சிருவாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செய்யும் போது எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏ பத்து நாள்லயும் பி பன்னெண்டு நாள்லயும் வேலை செய்யறாரு. ஏ வந்து டென் டேஸு, பி வந்து டுவெல் டேஸு. ஓகேவா? ஸோ ஆர்டிடபிள்யூ போட்டுட்டு கோடை போட்டுக்கிறோம். மேலே வந்து ஏ பி அப்புறம் ஏ பிளஸ் பி. இங்கே பார்த்தீங்கன்னா பத்து நாள் பன்னெண்டு நாள் ரெண்டுத்துக்குமே எல்சிஎம் எடுத்தோம்னா எவ்வளோ வரும்? Ten comma twelve. So L C M எடுங்க, டூ போடுங்க, ஃபைவ் வந்துடும். Five comma six, so five சிக்ஸா தேர்ட்டி, சிக்ஸ்டி வந்துடும். சிக்ஸ்டி போட்டுக்கோங்க கீழே, சிக்ஸ்டி சிக்ஸ்டி சிக்ஸ்டி. இது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வேலையை பண்ணுறாரு, இவர் அஞ்சு வேலையை பண்ணுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணும்போது எவ்வளோ வேலையை பண்ணுவாங்க? பதினோரு வேலையை பண்ணுவாங்க. சிக்ஸ்டி டிவைடட் பை லெவனு. ஓகேவா? Sixty divide by eleven. So சிக்ஸ்டியில் எத்தனை லெவன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு லெவன் இருக்குது. அஞ்சு eleven, five eleven sir fifty five, balance எவ்வளோ இருக்குது? அஞ்சு டிவைடட் பை லெவனு. ஓகேவா? Answer will be five five by eleven அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஆன்சர் will be B பா. Okay okay five five by eleven வந்துடும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் will be answer பாருங்க, answer will be five five by eleven days. ஓகேவா? Five five by eleven days. Next பாருங்க, A does a work in ten days. Okay, A வந்து பத்து நாள்ல வேலை செஞ்சிடறாரு, பி வந்து பதினஞ்சு நாள்ல வேலை செஞ்சிடறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செய்யறாங்க. அப்ப எத்தனை நாள்ல வேலை செய்வாங்க?
இந்த சம்முக்குப்பா, இந்த சம்முக்கு ஆன்சர் சொல்லுங்க போட்டு. ஸோ ஓகே, நான் சால்வ் பண்றேன். R T W so ten comma fifteen ten comma ஃபிஃப்டீனுக்கு L C M எடுத்தீங்க அப்படின்னா தேர்ட்டி வரும். தேர்ட்டி வச்சே போட்டுடலாம் நீங்க. இங்க தேர்ட்டி அப்படின்னும் போது ஏ வந்து மூணு வேலையை செய்வார், பி வந்து ரெண்டு வேலையை செய்வார், ரெண்டு பேருமே சேர்ந்து போடும்போது அஞ்சு வேலையை பண்றாங்க. So total work thirty. So thirty divided by five அப்படின்னு போடும்போது எத்தனை நாள் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிக்ஸ் டேஸ் ஆகும்பா. ஓகேவா? ஸோ சிக்ஸ் டேஸ் ஆகும். Okay, so okay okay Harish Harish ஓகேப்பா, ஓகேவா? ஸோ ஓகே, ஒரு நாளைக்கு இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே அப்படின்றதுனால நான் ஒரு அஞ்சு சம்மோடய நிறுத்திடுறேன். ஓகே, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே அப்படின்றதுனால அஞ்சு சம்மோட நிறுத்திடுறேன். நாளைக்கு கரெக்டா நைன் ஓ கிளாக்கு இதே கிளாஸ் இருக்கும். ஓகேவா? நாளைக்கு ஒரு பத்து சம் பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு அஞ்சு சம் பார்த்தாச்சு. இந்த அஞ்சு சம் ஒரு தடவை பார்த்துருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. பழைய கிளாஸஸ் இருக்கும் யூடியூப்ல. ஓகே, ஸோ மீதி கிளாஸஸ் பழைய கிளாஸஸை பார்த்துட்டீங்க, பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக புரியும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு பத்து கிளா பத்து சம் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக ட்ரை பண்ண பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஒன்ஸ் வந்து ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ரேஞ்சில் வைக்க பார்க்கலாம். ஸோ இதில் யார் யாரெல்லாம் நீங்கள் அன்அகாடமி ப்ளஸ் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ என்னோட கோடை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோட கோட் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க, எம்ஓஎஸ்ஐஎன் அப்படின்றது தான் என்னோட கோடு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அன்அகாடமியில் புதுசாக வரும்போது referral code as well as welcome code கேட்கும்போது இந்த கோடை யூஸ் பண்ண சொல்லுங்க. என்னுடைய கோடு என்ன, எம்ஓஎஸ்ஐஎன் அப்படின்றது தான். ஓகேவா? So thank you so much பா, thank you so much. இந்த கிளாஸ் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் வந்து அஞ்சு.